பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளர் அறிவிப்பால் அதிமுகவில் பிளவா? அதிர்ச்சிகர செய்திகள். அதிமுகவில் பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளர்கள் அறிவிப்பில் பின்னணி என்ன? ஓரங்கட்டப்படுகிறாரா O panneerselvam? தமிழகத்துல நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகள் ஆங்காங்கே பரபரப்பா நடந்துகிட்டு இருக்கு. திமுக அதிமுக கட்சியினரிடையே தேர்தல் பணிகள் போட்டி போட்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் புறக்கணிக்கப்பட்டு அவர் ஓரங்கட்டப்படுவதா தகவல்கள் பரவிக்கிட்டு இருக்கு. இந்த தகவலால அதிமுகவினரிடையே அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அதிமுகவின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான ஜெயலலிதா மறைந்த பிறகு கட்சி இரு அணிகளா உடைஞ்சிச்சு. ஆனா சில சமரசங்களுக்கு பிறகு அதிமுகவின் சின்னமான இரட்டை இலையை மீட்க பன்னீர்செல்வம் மற்றும் முதலமைச்சர் Edapadi palanisamy அணிகள் ஒன்று சேர்ந்தாங்க. பன்னீர்செல்வம் ஒருங்கிணைப்பாளராகவும் Edapadi palanisamy இணை ஒருங்கிணைப்பாளராகவும் அறிவிக்கப்பட்டாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கட்சி செயலாளர் அல்லது தலைவர்னு உச்சபட்ச பொறுப்புல இருப்பவங்க தான் கட்சி நடவடிக்கைகளை கட்டுக்குள்ள வச்சிருப்பாங்க. இதுதான் காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கிற செயல்முறை. முதல்வர் முதற்கொண்டு வார்டு செயலாளர் வரைக்கும் தீர்மானிக்கிறவங்க அவங்களா தான் இருந்தாங்க. அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வத்தை சமாதானப்படுத்த கட்சி ஒருங்கிணைப்பாளர் பதவியும் வழங்கினாங்க. ஆனா அதன் பிறகு நடந்ததே வேறு விஷயம். Edapadi palanisamy அணியில் உள்ள அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி உள்ளிட்ட குழுவினர் தான் அதிமுகவை இப்போ முழு கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க அப்படின்னு பேசப்படுது. பன்னீர்செல்வம் கொஞ்ச காலமா ஓரங்கட்டுப்பட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. பன்னீர்செல்வம் தனியா வந்தபோது முதன் முதல்ல நேரில் போய் ஆதரவு தெரிவிச்சவர் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் பி ஆர் சுந்தரம். தொடர்ந்து பத்துக்கும் மேற்பட்ட சிட்டிங் எம்பிக்கள் வந்தாங்க. அதுக்கு பிறகு பன்னீர்செல்வம் பழனிசாமி அணிகள் இணைஞ்சாலும் பன்னீர்செல்வத்துக்கு பின்னால சென்றவர்களை பழி தீர்க்கும் படலத்தை தொடங்கிட்டாங்க. இதனால ஓரங்கட்டப்பட்ட எம்பிக்கள் அப்படின்னு ஒரு பேர் வந்திருக்கான். நாமக்கல் பி ஆர் சுந்தரம், கிருஷ்ணகிரியை சேர்ந்த அசோக்குமார், திருப்பூர் சத்யபாமா, காஞ்சிபுரம் மரகதம் குமரவேலு, தூத்துக்குடி ஜெயசிங் தியாகராஜ், வேலூர் செங்குட்டுவன், பெரம்பலூர் மருதராஜா, விழுப்புரம் ராஜேந்திரன், திருவண்ணாமலை வனரோஜா, ராஜ்யசபா எம்பிக்கள் மைத்ரேயன், லக்ஷ்மண், இந்த மாதிரி பதினோரு பேர் பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு தெரிவித்து அவரோட இருந்து வந்தாங்க. இதுல ராஜேந்திரன்கிறவர் விபத்துல இறந்துட்டாரு. மரகதம் குமரவேலுக்கு மட்டும்தான் இப்போ வாய்ப்பு கிடைச்சிருக்கு. தற்போது வெளியாகிருக்கிற லோக்சபா தொகுதி வேட்பாளர் பட்டியல் பன்னீர்செல்வம் முழுமையா ஓரங்கட்டுப்பட்டுள்ளாரா அப்படிங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரகுமார், முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் பன்னீர்செல்வம் கொடுத்த பட்டியலில் இருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இது கட்சியினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு. தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தும்னு தொண்டர்கள் இப்போ கலக்கத்தில் இருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம Namakkal M P P R Sundaram போன்றவர்கள் ஓரங்கட்டப்பட்ட எம்பிக்கள் இப்போதைய வேட்பாளர்களோட சேர்ந்து தேர்தல் பிரச்சாரம் செய்யும் போது இவங்க ஏற்கனவே நம்ம கட்சியிலிருந்து வெளியேறினவங்க தானே அப்படின்னு ஒரு விதமான தாக்கம் தொண்டர்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கான். இதனால அதிமுகவுக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள் கூட கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் ஏற்பட்டிருக்கு.